அனைவருக்கும் வணக்கம். அதாவது தாமரைப்பூ தாமரைப்பூ தாமரைப்பூவில் அதனுடைய தண்டு, இலை, அதனுடைய விதைகள், தாமரை இதழ் எல்லாமே மருத்துவ குணம் கொண்டது. தாமரை விதைகள் புரதம், கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம், வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் அதிகம் நிறைந்துள்ளது. எலும்பு ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. மன அழுத்தத்தை குறைக்கும். மன அழுத்தம் குறையும் பொழுது தூக்கம் நன்றாக வரும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கின்றது. இப்படி பல விதத்திலும் ஆரோக்கிய மேம்பாட்டிற்கு தாமரைப்பூ உதவுகின்றது. அதாவது தாமரை விதையை சொல்கின்றேன். தாமரை விதைகள் உதவுகின்றது. உணவு பண்டங்களில் பயன்படுத்துவார்கள் சில பேர். அடுத்ததாக தேனின் பயன்கள் பற்றி பார்ப்போம். தேன் சுத்தமான தேனாக இருக்க வேண்டும். நமக்கு மலைத்தேனே கிடைக்க வேண்டும் என்று அவசியமில்லை. கிடைத்தால் மிகவும் நல்லது. தேன் அதாவது சுத்தமான தேனாக இருந்தால் பயன் கொடுக்கும். உணவில் சர்க்கரை சேர்ப்பதை தவிர்த்துவிட்டு வெள்ளை சர்க்கரை தேனை சேர்த்து கொண்டால் உடலில் இரத்த சர்க்கரையின் அளவை சீராக்கலாம். கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்படுத்தலாம். இதய நோய் தாக்குவதை தவிர்க்க தினமும் காலையில் வெதுவெதுப்பான நீரில் தேன் கலந்து குடிக்கலாம். வாய்வு தொல்லைக்கு கூட தேன் நல்லது. நோய்களை நமக்கு உருவாக்கும் பாக்டீரியாக்களை அழித்து நோய் எதிர்ப்பு மண்டலத்தை சீர் செய்யும். நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் சக்தி அதிகரிக்கும். சுத்தமான தேனை எப்படி கண்டுபிடிக்கலாம்? சுத்தமான தேனை எப்படி நாம் கண்டுபிடிக்கலாம்? ஒரு கண்ணாடி டம்ளரில் நிறைய தண்ணீரை எடுத்துக்கொண்டு ஒரு கண்ணாடி டம்ளரில் நிறைய தண்ணீரை எடுத்துக்கொண்டு அதில் ஒரு சொட்டு ஒரு சொட்டு தேனை விட்டோமானால் தேன் தண்ணீரில் கரையாமல் தேன் தண்ணீரில் கரையாமல் அப்படியே தண்ணீருக்கு அடியில் சென்றுவிட்டால், அப்படியே அது தண்ணீருக்கு அடியில் சென்றுவிட்டால் அது சுத்தமான தேன் என்பதை கண்டறியலாம். அது சுத்தமான தேன் என்பதை நாம் கண்டறிந்து விடலாம். அடுத்ததாக வால்நட்ஸோட நன்மைகளை பார்ப்போம். ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ் எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்தில் நம் உடலுக்கு பயன் தருகின்றது. ஆனால் ஒன்று சொல்கின்றேன், கேளுங்கள். எதுவுமே அளவுக்கு மீறினால் அமிர்தமும் விஷம். எதுவுமே அளவுக்கு மீறி உண்டால் அமிர்தமும் விஷம்தான். ஆகவே எதையுமே அளவாக பயன்படுத்த வேண்டும். அதாவது ஒரு உறவுகளாகட்டும், நட்புகளாகட்டும், குடும்பத்தில் ஒரு இதாகட்டும், அநேக நண்பர்களே ஆகட்டும், எதுவுமே அளவுக்கு மீறி நெருக்கின சிநேகத்தோடு இருந்தால் அதுவும் ஆபத்து தான். அளவுக்கு மீறி விரோதத்தை பாராட்டினால் அதுவும் ஆபத்தில் முடியும். அளவுக்கு மீறி சத்து உள்ளது என்று அதையும் உட்கொண்டால் அதுவும் ஆபத்தில் முடியும். சுருக்கமாக சொன்னால் அமிர்தமே ஆனாலும் எதுவுமே அளவுக்கு மீறினால் அது விஷமாக மாறிவிடும். இது நடைமுறையில் உண்மைதான். அதாவது அனைவரும் அறிந்த விஷயம்தான். அடுத்ததாக வால்நட்ஸ். அதாவது வால்நட் மூளை வளர்ச்சிக்கு மிகவும் நல்லது. இதுவும் தினமும் ரெண்டு தான் சாப்பிட வேண்டும். மூளை வளர்ச்சிக்கு மிகவும் நல்லது. குழந்தைகள் விரும்புகிறார்கள் என்று செல்லத்தில் அதிகமாக எதையுமே கொடுக்கக்கூடாது. பெரியவர்கள் விரும்புகிறார்களே, கேட்டுவிட்டார்களே, தவிர்க்க முடியாதே என்று பெரியவர்களுக்கும் கொடுக்கக்கூடாது. யாராகட்டும் தினமும் இரண்டு கொடுங்கள், மிகவும் நல்லது. மூளை வளர்ச்சிக்கு மிகவும் நல்லது வால்நட். ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் இதில் உள்ளதால் குழந்தைகளின் மூளை வளர்ச்சிக்கு உதவுகிறது. பெரியவர்களுக்கு இதை கொடுக்கும் பொழுது அவர்களுக்கு மிகவும் நல்லது. ஞாபக மறதி மிகவும் அதிகமாக ஏற்படாது.
ஞாபக மறதி மிகவும் அதிகமாக ஏற்படாது. புரதம் மற்றும் நார்ச்சத்து வால்நட்டில் மிகுந்துள்ளது. புரதம் மற்றும் நார்ச்சத்து இதில் மிகுந்துள்ளது. வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்துள்ளது. அதாவது வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் வால்நட்டில் நிறைந்துள்ளது. மக்னீசியம், பாஸ்பரஸ், வைட்டமின்கள் போன்ற சத்துக்கள் இதில் அதிகம் உள்ளது. மக்னீசியம், பாஸ்பரஸ், வைட்டமின்கள் போன்ற சத்துக்கள் இதில் வால்நட்டில் உள்ளது. எலும்பு மற்றும் குருத்தெலும்பு வளர்ச்சிக்கு இவை உதவுகின்றன. எலும்பு மற்றும் குருத்தெலும்பு வளர்ச்சிக்கு இவை உதவுகின்றன. இதய ஆரோக்கியத்திற்கு இவை நல்லது. இதய ஆரோக்கியத்திற்கு வால்நட் நல்லது. இரண்டு சாப்பிடலாம், பெரியவர்களாகட்டும் குழந்தைகளாகட்டும் இரண்டு. நட்ஸில், ட்ரை ஃப்ரூட்ஸு இதில் எல்லாம் இரண்டு இரண்டு தான் பயன்படுத்த வேண்டும். கடலைக்கொட்டை மாதிரி வைத்துக்கொண்டு உண்பதற்கு யாரையும் அனுமதிக்கக்கூடாது. அது பக்க விளைவுகளை ஏற்படுத்திவிடும். அதிகமாக வால்நட் உண்ணக்கூடாது. எதுவுமே அளவுக்கு மீறினால் அமிர்தமும் விஷம் என்று அறிந்து கொள்வோம். இதை மனதில் பதிய வைத்து கொள்வோம். அடுத்ததாக இன்னொன்று பார்ப்போம். அடுத்ததாக இன்னொன்று பார்ப்போம். பீட்ரூட். பீட்ரூட்டில் அதாவது இரத்தம் குறைவாக உள்ளவர்கள் பீட்ரூட்டை ஜூஸாக சாப்பிடலாம். அப்படி சாப்பிடும் பொழுது ஹீமோகுளோபின் அளவு அதிகரிக்க வாய்ப்பு மிக அதிகம் உண்டு. இதுவும் ஒரு பெரிய டம்ளரில் குடிப்பதற்கு பதிலாக ஒரு சின்ன டம்ளரில் தினமும் அளவாக குடிக்கலாம். இது உடல் நலத்திற்கு மிகவும் நல்லது பீட்ரூட். கேரட்டையும் ஒரு நாள் ஜூஸாக எடுத்துக்கொள்ளலாம். பெரியவர்களாகட்டும் சிறியவர்களாகட்டும் எடுத்துக்கொள்ளலாம் ஒரு சிறிய டம்ளரில். இது விட்டமின் ஏ மிகுந்துள்ளதால் கண் பார்வைக்கு மிகவும் நல்லது. கண் பார்வைக்கு மிகவும் நல்லது. எது? கேரட். நீர்க்காய்களை அதிகம் சேர்த்து கொள்ளலாம். அது பெரியவர்களுக்கும் நல்லது, குழந்தைகளுக்கும் நல்லது. அதாவது எந்த சமையல் ஐட்டங்களை நாம் வறுவறுவரு என்று நிறைய எண்ணெயை விட்டு வறுத்தெடுத்தால் அந்த வாய்க்கு ருசியாக இருக்கும். ஆனால் உடலுக்குள் சென்று விட்டால் அது துன்பம்தான்.
அதனால் எதையுமே எண்ணெய் குறைவாக விட்டு, குழந்தைகளாகட்டும் பெரியவர்களாகட்டும் எண்ணெய் குறைவாக இட்டு சமையல் செய்ய நாம் பழகிக்கொள்ள வேண்டும். வறுத்து எடுத்தால் நாவுக்கு ருசி, வறுக்காமல் எடுத்தால் உடல் நலத்துக்கு நல்லது. இதை அறிந்து கொள்ள வேண்டும். புரியாதவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். அவர்கள்தான் இதய நோயால் பாதிக்கப்பட்டு துன்பப்படுவார்கள். இதய நோய் என்பது எதற்கும் பிரயோசனம் இல்லாமல் துன்பப்படுவார்கள், உயிரையே பறித்துவிடும். இதை அவர்கள் அறிந்து கொள்ள நாம் உதவ வேண்டும். தங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது.